என்னோடய பேர் வந்து பிரிய ஜே பிரியதர்ஷினி. எங்கள் அப்பா அம்மா பேர் வந்து ஜோதி பிரகாசம், தமிழ்ச்செல்வி. நான் வந்து மாங்காடு. நான் வந்து இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன். நான் டூ தௌசண்ட் நைன்டீனில் தான் காலேஜ் முடித்தேன். அந்த டைமில் வந்து ஒரு group four exam call for ஆயிருந்தது. அப்போ தான் ராஜாஸ் காலேஜில் கிளாஸ் எடுக்கிறதா கேள்விப்பட்டு அப்போ ராஜாஸ் காலேஜுக்கு வந்தேன். சாட்டர்டே சண்டே தான் கிளாஸ் நடக்கும். அப்போ வந்தேன், ஒன் மந்த் வந்தேன். அப்புறம் வந்து அந்த டைமில் வந்து ஒன் மந்த் படித்தனால one twenty one twenty five questions தான் போட்டேன். அதுக்கடுத்து ச அங்கே வந்தனால தான் தெரிஞ்சது ஸ்டடி சர்க்கிள்னு ஒன்று நடந்தது இருக்குது அப்படின்னு சொல்லி. அப்புறம் வந்து group four முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் அங்கே வந்தேன். ஒரு ஃபைவ் சிக்ஸ் மந்த்ஸ் வந்திருப்பேன். அப்புறம் லாக்டவுன் போட்டுட்டாங்க. அப்புறம் வீட்டிலேருந்தே வந்து படிச்சுட்டு இருந்தேன். எக்ஸாம் கால்ஃபர் பண்ணால் நம்ம கண்டிப்பாக வேலைக்கு போயிடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு வீட்டிலேருந்தே லாக்டவுன்லேயும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு தான் இருந்தேன். அதுக்கப்புறம் இப்போ வந்து நான் வந்து ஒன் சிக்ஸ்டி செவன் கொஷின்ஸ் போட்டிருந்தேன். நான் வந்து எவ்வளோ தான் நிறையா எக்ஸாம் அட்டன் நிறையா டெஸ்ட் அட்டன் பண்ணியிருந்தேன். எவ்வளோ தான் இது பண்ணாலும் வந்து அங்கே ஒரு பதட்டத்தில் வந்து என்னால் சரியாக மேக்ஸ்லாம் அட்டன் பண்ண முடியாமல் போயிடுச்சு. ஸோ நான் நான் நைன்டி ஃபைவ் கொஷின்ஸ் தமிழில் போட்டிருந்தேன். ஜிகேயில் வந்து ஒரு ஃபிஃப்டி நைன் கொஷின்ஸ் போட்டிருந்தேன். மேக்ஸில் ஒரு தேர்ட்டீன் கொஷின் தான் போட்டேன். அதனால் ஒன் சிக்ஸ்டி செவன் கொஷின் தான் வந்தது. மேக்ஸ் வந்து நம்ம எவ்வளோ தான் இதாக போட்டு ப்ரிப்பேர் பண்ணாலுமே வந்து அங்கே போய் டைம் பற்றாமல் என்னால் ஒர்க் அவுட் பண்ண முடியலை. எப்போவுமே மேக்ஸ் த மேக்ஸை வந்து தமிழ் முடிச்சாக்லே வந்து மேக்ஸை தெரிஞ்ச சம்ஸ்லாம் மேக்ஸை போட்டுருங்க. நான் வந்து லாஸ்ட் மினிட்ல மேக்ஸை போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தனால என்னால் லாஸ்ட் அப்புறம் வந்து டைம் பற்றாமல் என்னால் ஒர்க் அவுட் பண்ண முடியல. நான் விட்டுட்டு தான் வந்துட்டேன். நிறையா இதை வந்து ஃப்ளூக்கில் அடிச்சுட்டு வந்துட்டேன். அதனால தான் இவ்வளோ தூரம் பார்டரில் போகிற நிலைமைக்கு வந்துருச்சு. அந்த மாதிரி யாரும் இருக்காதிங்க. நல்லா மேக்ஸை வந்து நல்லா மிடில்லே போட்டுருங்க. மிடில் டைமில் பாதி நேரத்தை ஒதுக்கி அதில் ஸ்பெண்ட் பண்ணுங்கள் மேக்ஸுக்குன்னு. நான் வேலூர் டிஸ்ட்ரிக்டில் கோர்ட் எடுத்திருக்கேன். சயின்ஸ் தான் நம்ம வந்து அதை படிக்கிறதே இல்லை மேக்ஸிமம் சயின்ஸுன்னு. ஆனால் அதுலேயுமே ஏழு எட்டு கொஷின் பத்து கொஷின் வரைக்குமே கேட்குறாங்க. அது வந்து நல்லா ஃபஸ்ட்டு ஈஸியாக இருக்கிறத படிங்க. இந்த மாதிரி இதெல்லாம் ப பாட்னி சுவாலஜியெல்லாம் ஈஸியாக தான் இருக்கும். இந்த நோய்கள் பற்றினது, ரத்தம், இதெல்லாம் டென்த்து நைன்த்துலேயே அதிகமாக வரும். இதெல்லாம் வந்து டாபிக் வைஸாக இதெல்லாம் நல்லா படிங்க. அடுத்து படிக்க முடியாதது வந்து இந்த பாக்ஸ்குள்ளே உள்ளதை கெமிஸ்ட்ரி ஃபிசிக்ஸ்லாம் வந்து மேக்ஸிமம் நம்ம படிக்க மாட்டோம். அதெல்லாம் வந்து இந்த பாக்ஸ் டைப்பில் இருக்கும். அதெல்லாம் வந்து பார்த்துக்கோங்க. இந்த டைம்லாம் கேட்டிருந்ததெல்லாம் பாக்ஸ் டைப்பில் உள்ளது தான் நிறையா கேட்டிருந்தாங்க. அது அப்புறம் சில இது நம்ம ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் படித்தாலே வந்து நம்மளுக்கு கொஞ்சம் புரிஞ்சிடும். அந்த மாதிரியும் அதுவுமே கொஞ்சம் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி படித்து பாருங்கள். கொஞ்சம் ஃப்ரீ டைம் கிடைக்கிறப்போ, படிக்க முடியாதப்போ அப்போ வந்து படித்து பார்த்தீங்கன்னா வந்து இது ஈஸியாக தான் இருக்கும். அந்த மாதிரி படிங்க. டாபிக் வைஸாக படிங்க ஜிகேயுமே.
அப்புறம் ஜிகேயை பொறுத்தவரை வந்து ஜிகேயுமே யூனிட் வைஸாக வந்து இந்த பாலிட்டியெல்லாம் வந்து நிறையாவே கொஷின்ஸ் வரும். பாலிட்டி வந்து ஆர்டிக்கிள்லேருந்து நிறையா கேட்பாங்க. இந்த மாதிரி அதுவுமே ஸ்கூல் புக்ஸில் உள்ளதை படிங்க. அப்புறம் இயர் கொஷின்ஸ் வந்து நிறையா பாருங்கள். இயர் கொஷின்ஸ் ஆர்டிக்கிள் அந்த மாதிரி இயர் கொஷினில் வந்து ஆர்டிக்கிள் நிறையா கேட்டிருந்தாங்கன்னா அதெல்லாம் பார்த்து கூட தனியாக எழுதி வச்சுக்கோங்க, எப்படி கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வச்சு படிங்க. இல்லைனாலும் வந்து கொஷின் பேப்பர் கொஞ்சம் கொஞ்சம் பாருங்கள். பாலிட்டி எடுத்திங்கன்னா பாலிட்டி புக்கில் உள்ளதையும் படிங்க. அதே நேரத்தில் ஒரு ஒன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ணுங்கள் இந்த மாதிரி பாலிட்டி இயர் கொஷின்ஸ்க்கு அப்படின்னு, இந்த மாதிரி டாபிக் வைஸாக. அடுத்து ஐஎன்எம் படிங்க. ஐஎன்எம்மு அப்புறம் வந்து ஹிஸ்ட்ரி, இதெல்லாம் வந்து செவன்த்து லெவன்த்தில் தான் இருக்குது. பாலிட்டியுமே டென்த்தில் உள்ளது, லெவன்த்து டுவெல்த்து இந்த மாதிரி இது இதுவே நிறையா டாபிக் கவர் ஆகும். இதை படித்தாலே இப்படி படித்தாலே போதும். மேக்ஸிமம் எல்லாமே ஸ்கூல் புக்ஸில் படிங்க. பாலிட்டி தான் கொஞ்சம் அதிகமாக கேட்குற மாதிரி இருக்கும். அதுவுமே இயர் கொஷின்ஸ் பார்த்தாலே போதும். ஆனால் லாஸ்ட் குரூப் ஃபோ குரூப் ஃபோர்லலாம் வந்து கொஞ்சம் கஷ்டமாக கஷ்டமாக இல்லை, நம்ம புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்கிறது கொஞ்சம் இதாக இருந்தது. ஆனால் நீங்கள் ஒரு தடவைக்கு ரெண்டு டைம் படித்து பார்த்தாலே அது நல்லா தெரியும். நம்ம கொஞ்சம் நிதானமாக யோசித்து பார்த்தாலே இந்த சம்க்கு ஆன்சர் வரும். நம்ம பார்த்தோன்னே ஷார்ட்டாக இல்லையே, அது தெரியலையே அப்படின்னு தான் நிறையா சம்மை நம்ம விட்டுறோம். அப்படிலாம் இல்லை, எல்லாமே நம்ம ஒர்க் அவுட் பண்ணதான் என்ன கொஞ்சம் கிரிட்டிக்கலாக யோசிக்கிற மாதிரி இருக்கும் அது, அவ்வளோதான். நீங்கள் மேக்ஸிமம் ஸ்கூல் புக்ஸில் உள்ளதை பார்த்தாலே போதும். அதையே ட்ரை பண்ணுங்கள். டாபிக் வைஸாக பாருங்கள் ஒவ்வொரு இதையும். இப்போ எல்சிஎம் ஹெச்சிஎஃப்னா அதை ஃபஸ்ட்டு பாருங்கள். அதை முடிச்சுட்டு அடுத்த டாபிக் போங்க. லைனாக இப்போ ஒரு புக் எடுத்தோம் அப்படி பார்க்காம டாபிக் வைஸாக பார்க்குறது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேக்ஸுக்கு வந்து எல்லோரும் எப்படி படிக்கணும்னு கேட்டிருந்தீங்க, மேக்ஸ் பார்க்கணுன்னு. மேக்ஸ் வந்து டாபிக் வைஸ் பாருங்கள். ஸ்கூல் புக்ஸில் உள்ள மேக்ஸே பாருங்கள். ஸ்கூல் புக்ஸில் உள்ள மேக்ஸும் டாபிக் வைஸ் பாருங்கள். ஒவ்வொரு சம் கண்டிப்பாக வரும். ஒவ்வொரு டாப்பிக்லேருந்தும் மேக்ஸிமம் வந்து தனி வட்டி, கூட்டு வட்டி இதெல்லாம் கன்ஃபார்மாக வரும். அதுலேருந்துலாம் ஒன்று ஒரு சம் ரெண்டு ரெண்டு சம் கூட கேட்கலாம். அது மாதிரி டாபிக் வைஸாக பாருங்கள், பிரிச்சுக்கோங்க. நல்லா தெளிவாக பாருங்கள் பார்க்குற சம்மை. அது மாதிரி ஸ்கூல் புக்ஸில் உள்ள மேக்ஸே பார்க்கலாம். அப்படி இல்லைனாலும் யூடியூப்ஸில் வந்து இந்த மாதிரி டாபிக் வைஸ் போடுவாங்க நடத்தி ஸ்கூல் புக்ஸில் உள்ள சம்மே, அந்த மாதிரியும் பாருங்கள். நல்லா பார்க்குற சம்மை வந்து தெளிவாக பாருங்கள். அது பார்த்தாலே போதும் ஸ்கூல் புக்ஸில் உள்ள மேக்ஸு.
எக்ஸாமில் வந்து டைம் கீப் டைம் மேனேஜ் பண்ணுறது தான் ரொம்ப முக்கியம். நல்லா டைம் மேனேஜ் பண்ணி போடுங்க. என்ன சம் போட்டாலும் சரி, தமிழ் அட்டன் பண்ணுறது ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த டைம்குள்ளே இதை முடிக்கணும் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு செய்யுங்க.
இயர் கொஷின்ஸ் நிறையா பாருங்கள், அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஸ்கூல் புக்ஸ் தான் படிக்கணும். சிக்ஸ்த்லேருந்து டென்த் வரைக்கும் தமிழ் நல்லா தரோவாக இருக்கணும். லெவன்த் டுவெல்த்து தமிழும் ஒரு படிச்சுக்கோங்க. அது ரொம்ப தரோவாக இருக்கணும் இல்லை, இருந்தாலும் நல்லா ஒரு கேட்டால் ஒரு ஃபைவ் கொஷின்ஸ் வந்தாலும் அதை அட்டன் பண்ணுற அளவுக்கு இருக்கணும். இந்த மாதிரி அது படிச்சுக்கோங்க. அப்புறம் வந்து அதே மாதிரி ஜிகேயும் சிக்ஸ்த்லேருந்து டென்த் வரைக்கும், லெவன்த் டுவெல்த்தும் இப்போ கேட்குறாங்க. அதுவும் கொஞ்சம் நல்லா தரவு பண்ணி படிச்சுங்க. நோட்ஸ் எடுத்து படிங்க, அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
தமிழுக்கு இவ்வளோ நேரம், அப்புறம் மேக்ஸ் பார்க்குறதுக்கு கொஞ்சம் நேரம் அப்படின்னு சொல்லிட்டு டைம் ஸ்ப்ளிட் பண்ணி படிங்க. கொஞ்ச நேரம், ஒரு ஃபுல் டே ஃபுல்லாக படிக்கணும்னு இல்லை, கொஞ்ச நேரம் படித்தாலும் அதை நல்லா தெளிவாக படிங்க. ஒரு யூனிட் படித்தாலும் ஓகே தான் ஒரு நாளைக்கு. அதை நம்ம நல்லா தெளிவாக படிக்கணும். நோட்ஸ் எடுத்து படித்தா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரிவிஷன் பண்ணதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த மாதிரி படிங்க. சிக்ஸ்த்லேருந்து டென்த் வரைக்கும் தமிழ், அப்புறம் சிக்ஸ்த்லேருந்து டென்த் வரைக்கும் மேக்ஸு, ஸ்கூல் புக்ஸ் உள்ள மேக்ஸே பார்த்தா போதும். அப்புறம் வந்து ஜிகே அதே மாதிரி டாபிக்ஸில் சிலபஸில் உள்ள டாபிக்ஸ் மட்டும் படித்தா போதும். நல்லா புக் பேக்காக இருந்தாலும் சரி, உள்ள கண்டென்ட்டாக இருந்தாலும் சரி, நல்லா நோட்ஸ் எடுத்து படிங்க.
நியூவாக படிக்கிறவங்க வந்து ஃபஸ்ட்டு நல்லா தமிழ் நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். தமிழ் தான் ஃபஸ்ட்டு சிக்ஸ்த்துலேருந்து வந்து டென்த் வரைக்கும் நல்லா தரவு பண்ணிங்க. லெவன்த் டுவெல்த்தும் இப்போ கேட்குறாங்க, லெவன்த் டுவெல்த்தும் நல்லா படிச்சுக்கோங்க. அப்புறம் வந்து மேக்ஸ் நல்லா பாருங்கள். மேக்ஸ் தான் வந்து நம்ம ஜிகே கூ ஜிகே தமிழ் கூட எப்படியா இருந்தாலும் நம்ம ஓரளவு ஃப்ளூக்கில் அடிக்க முடியும், இல்லைன்னா ஓரளவு நம்மளுக்கு கிளிக் ஆகும். இருந்தாலும் மேக்ஸ் தான் வந்து நம்ம ஒர்க் அவுட் பண்ணால் மட்டும்தான் அந்த சம்ம போட முடியும். மேக்ஸுக்காக நல்லா டைம் ஒதுக்கி பாருங்கள். மேக்ஸு ஒரு ஒன் ஹவரில் வந்து ஒரு பத்து சம் இருபது சம் தான் நம்மளால் போட முடியுது, மேக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் மார்க்ஸ் தானே, மெதுவாக பார்த்துக்கலாம் அப்படின்லாம் விட்டுறாதீங்க. மேக்ஸை நல்லா பாருங்கள். மேக்ஸு ஒரு வேளை ஃபார்முலா படிச்சுட்டு போனால் நம்ம போட்டுடலாம், நம்ம மேக்ஸ் தானே படிச்சிருக்கோம், நம்மளுக்கு மேக்ஸ் நல்லா தெரியும் அப்படின்னு எதுவும் விட்டுறாதீங்க. மேக்ஸை நல்லா பாருங்கள். அப்புறம் வந்து நோட்ஸ் எடுத்து படித்தா வந்து கொஞ்சம் டைம் சேவ் ஆகும். நோட்ஸ் எடுக்கும்போது ஆனால் டைம் அதிகமாக தான் இழுக்கிற மாதிரி இருக்கும். ஒரு பாடத்துக்கு வந்து டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் போகிற மாதிரி இருக்கும். படித்தா நம்ம அண்டர்லைன் பண்ணி படித்தா வந்து ஒன் ஹவரில் படித்து முடிச்சிடலாம் அப்படின்னு இல்லாமல் இது இப்போ நம்மளுக்கு டைம் சேவ் ஆகிற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து ரிவிஷன் பண்ணுறதுக்கு வந்து அந்த நம்ம நோட்ஸ் எடுத்ததை வந்து ஒரு புக்கையே நம்ம வந்து ஆஃப் அன் ஹவர் ஒன் ஹவரில் படிச்சிட முடியும். அது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நோட்ஸ் எடுத்து படிக்கிறது. நம்ம வேலைக்கு போகிற வரைக்கும் என்ன தான் பிரச்சனை வந்தாலும் வந்து நம்ம படிப்போம், நம்ம கண்டிப்பாக வேலைக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கான்ஃபிடெண்ட்டாக படித்தாலே போதும். டைம் வேஸ்ட் பண்ணாமல் கண்டிப்பாக நம்ம வேலைக்கு போயிடுவோம் அப்படின்னு நம்மளுக்குள்ள ஒரு நம்பிக்கை இருந்தாலே போதும், படிச்சிடலாம், நம்ம வேலைக்கும் போயிடலாம்.